இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து ஒருவேளை நீங்க ஜீரோவா நிக்கலாம், நீங்க ஜீரோவா நிக்கலாம். ஆனா இந்த மனுஷன் ஒன்னே ஒண்ணு பண்ணுனா, தான் ஜீரோ ஆகுற வரைக்கும் ஆண்டவரை தேடல, எல்லாத்தையும் இழக்கிற வரைக்கும் ஆண்டவரிடத்துல போய் நிக்கல. ஆனா எல்லாத்தையும் இழந்ததற்கு பிறகு கடைசியா ஆண்டவரிடத்துல போய், இந்த ஒரே ஒரு விஷயம் என்ன மன்னிக்க மாட்டீங்களா, எனக்கு இறங்க மாட்டீங்களா? வேதம் சொல்லுகிறது, எடுக்கப்பட்ட அந்த முடி அவனுக்கு முளைக்க தொடங்கினது. அவன் உயிரோடு இருக்கும் போது அந்த தேசத்திலே செய்ததை விட அவன் மரிக்கும் போது செய்தது மிக பிரம்மாண்டமான காரியம். பிரதர், இதுவரைக்கும் நீங்க வராதது உண்மைதான், இதுவரைக்கும் நீங்க தேடாதது ஒருவேளை இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே நான் நம்புறேன், உங்களை மறுபடியும் அலங்கரிக்கணும்னா, கர்த்தர் உங்களை மறுபடியும் தூக்கி நிறுத்தணும்னா, நீங்க யார்கிட்ட வந்துதான் ஆகணும்னா, நீங்க
உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உனதாக்கிடும். உன் தேடலால் எனில் ஆற்றல்கள் வழி தேடும், என்னை காக்க நீ வேண்டுமே.